Chennai Pattalam பெரியமேடு உள்ளிட்ட பகுதியில் இன்று மதியம் மழைநீர் தேங்கியிருந்த நிலையில் தற்போது மழை விட்டிருக்கக்கூடிய நிலையில் முழுமையாக அந்த மழைநீர் வடிந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, தற்போதைய சூழல் அந்த பகுதியில் என்ன விவரங்களை பதிவு செய்யலாம்?
பாலா, நாம் இப்போ சென்னை பட்டாளம், வடசென்னை பகுதியான பட்டாளம் பகுதியில் இருக்கக்கூடிய டெமலஸ் சாலையில இருக்கோம். இந்த ஒவ்வொரு மழையின் போதும் இந்த சாலைகள்ல மழைநீர் தேங்குவது அப்படிங்கிறது ஒரு தொடர்கதையான ஒரு நிகழ்வு தான். கடந்த மழையின் போதும் மழைநீர் தேங்கியது. குறிப்பா இன்று காலை, அதாவது இன்று அதிகாலை முதல் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில இன்று மதியம் அளவுல இந்த இடத்துல நம்ம பார்த்தோம். நம்ம அது தொடர்பா நேரலையும் செஞ்சோம். இங்க வந்து முழங்கால் அளவிற்கு இங்க வந்து மழைநீர் தேங்கி இருந்தது. இந்த நிலையில தற்போது கடந்த ஒரு மணி நேரமாக மழை விட்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த மழைநீரை வெளியேற்றக்கூடிய பணிகளை சென்னை மாநகராட்சி மேற்கொண்டு வருது. குறிப்பா இந்த மாதிரியான அதிகமான மழைநீர் தேங்கக்கூடிய இடங்கள்ல ராட்சச பம்புகள், உயர் திறன் கொண்ட பம்புகள் பொருத்தப்பட்டு அந்த மழைநீரானது வெளியேற்றப்பட்டு வருது. அந்த சூழல்ல தற்போது இந்த டெமலஸ் சாலை பிரதான சாலையில மழைநீர் முழுமையா வடிந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. உட்புற சாலைகள்ல மழைநீர் தேங்கி இருந்தாலும் கூட பிரதான சாலைகள்ல தற்போது மழைநீர் என்பது அகற்றப்பட்டிருக்கு. அதே போல பெரியமேடு பகுதிகளிலும் இன்று மதியம் வந்து முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கி இருந்தது. தற்போது அந்த மழைநீர் என்பது அகற்றப்பட்டிருக்கு. இருப்பினும் கூட இந்த பகுதியில வீடுகளுக்குள் மழைநீர் இன்று காலை முதலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளுக்குள் மழைநீர் சூழ்ந்து உட்புற சாலைகள்ல மழைநீர் தேங்கக்கூடிய சூழல் என்பது இருந்தது. அந்த நிலை இன்னும் தொடருது அப்படின்னா கூட அந்த தேங்கி இருந்த மழைநீரான அளவு வந்து உட்புற சாலைகள்ல குறைஞ்சிருக்கு. மற்றொரு புறம் பிரதான சாலைகள்ல முழுமையா மழைநீர் என்பது வெளியேற்றப்பட்டிருக்கு. பாலா, தொடர்ந்து மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய பகுதிகளில் அகற்றக்கூடிய பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசி.